உயர்நீதிமன்ற நீதியரசர் எஸ் துரைராஜா நீதிச்சேவை ஆணைக்குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் நீதியரசர் முர்து பெர்னாண்டோ ஓய்வு பெற்றதை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப ஜனாதிபதியால் அவர் நியமிக்கப்பட்டார். நீதியரசர் துரைராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு நீதிச்சேவையில் இணைந்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசு சட்டத்தரணியானார். அங்கு அவர் படிப்படியாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் பதவிக்கு உயர்ந்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அவர் ஜனாதிபதி சட்டத்தரணியாக நியமிக்கப்பட்டார். பின்னர் அதே ஆண்டில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதியரசராகவும் பதவி உயர்த்தப்பட்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அவர் உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார். இந்திய வம்சாவளி சமூகத்திலிருந்து மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணியாக நியமிக்கப்பட்ட முதல் சட்டத்தரணி இவராவார். இத்துடன் ஆயிரத்து எண்ணூற்று இரண்டாம் ஆண்டு இலங்கையின் உயரிய நீதிமன்றங்கள் தொடங்கப்பட்டதிலிருந்து இந்திய வம்சாவளி தமிழ் சமூகத்திலிருந்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றத்தின் நீதியரசராக நியமிக்கப்பட்ட முதலாம் அவர் இவராவார்.